பட்சி தெரிந்தவனை பகைத்து கொள்ளாதே என்பது முதுமொழி. சாஸ்திரம் தெரிந்தவரை பகைத்து கொண்டால் தன் மீது பகை கொண்டவரை வீழ்த்தும் வல்லமை அவர்களுக்கு இருக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்ததுதான் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம். அரைகுறையாக புரிந்து கொண்டு பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பிரச்சனையை தேடிக்கொள்ளாதீர்கள். ஐந்து பறவைகளை அடிப்படையாக கொண்டு இருபத்தேழு நட்சத்திரங்களும் ஐந்து பறவைகளில் அடக்கம். வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி, மயில் என்று ஐந்து பறவைகளை அடிப்படையாக கொண்டு பார்க்கப்படும் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் நீங்கள் தொடங்கும் அனைத்து காரியங்களுக்கும் வெற்றியாக அமையும். இந்த பறவைகளின் அரசு நேரங்களில் நூறு சதவீத பலமும், ஊன் நேரங்களில், நடை நேரங்களில், துயில் நேரங்களில், சாவு நேரங்களில் என ஒவ்வொரு நேரங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட பலம் உண்டு. அந்த பலமான நேரங்களில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பயன்படுத்தி உடலிலிருந்து நோய் நீக்குதல், பிறர் உடலில் நோயை உண்டாக்குதல், மனோவிகாரங்களிலிருந்து தன்னை க தற்காத்து கொள்ளுதல், பிறர் மனதை கட்டுப்படுத்துதல், எண்ணிய எண்ணங்களை நிறைவேற்றி கொள்ளுதல், பிறர் எண்ணங்களை நிறைவேறாமல் தடுத்தல், போட்டிகளில் வெற்றியடைதல், எதிரிகளை வெல்லுதல் போன்ற காரியங்களுக்கு பஞ்சபட்சி நீங்கள் பயன்படுத்தலாம். எந்தவித கணக்கீடும் தேவையில்லை. இந்த பஞ்சபட்சி ரிப்போர்ட்டை நீங்கள் வாங்கிய பிறகு உங்களுக்கென்று வீடியோ அனுப்பி வைக்கப்படும். அந்த வீடியோவில் அனைத்து விளக்கங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது.